இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
Welcome to A I to K L calculation. எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான குழுக்களுக்கு உண்டான அக்ஷய் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ஐநூற்றி அறுபத்தாறு. ஸோ இந்த வீக் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பது. சரிங்களா? ஸோ பதினாறாம் தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தம்பத்தாறு ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. இதுக்கு எந்த மாதிரி guessing கொடுத்துன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம். ஸோ சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ரெகுலராக வின்னிங் வருது. ஸோ யாராவது பயன்படுத்திக்கணும், நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது யூஸ் ஆகட்டும். ஸோ எல்லாத்துக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, ஒரு ட்ரிப் வந்து ஷேர் பண்ணி விடுங்க நம்ம வீடியோவை. சரிங்களா? சார் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம், பி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். பட் இது அப்படியே மாறி அஞ்சு நாலுன்னு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கோம் போர்டில். சிங்கிள் போர்டு விளாண்டவங்களுக்கு எப்படியும் வந்து அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் தான் எல்லாத்துலேயும் மேட்ச் பண்ணியிருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ணலாம், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் நம்ம ஒரு நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ரெண்டில் ஒன்று கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதேமாதிரி நாலாம் நம்பருக்கு நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல் போர்டில் ஏபிபிசிஏசியில் நம்ம நாற்பத்தி ஒன்றுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? மாஸ் ஹிட் இது. சரிங்களா? மாஸ் வின்னிங் தான் நாற்பத்தி ஒன்று அப்படியே கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டேரெக்டாக ஒரு பிசி பாஸ் பண்ணியிருந்தோம். சரிங்களா? எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு இருக்குது. ஸோ இதில் பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம போர்ட்லேயும் பாஸ் பண்ணியிருக்கோம், ஆல் போர்ட் பாஸ் பண்ணியிருக்கோம், ஏபிபிசிஎஸ்சியில் பாஸ் பண்ணியிருக்கோம், நம்ம த்ரீ டிலையும் பிசி டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் தான். ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் திரும்ப நான் சொல்லிக்கிற விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம சொல்கிற விஷயம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு புரியும். அப்படி புரியும் போது தான் நீங்கள் வந்து மிஷின் நம்பர் மேட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் நம்பர் மட்டும் எடுத்து வச்சுட்டு மேட்ச் பண்ணலான்னா கொஞ்சம் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நம்ம கொடுத்ததில் நம்ம ஆல் போர்ட் கொடுத்துருக்கோம், ரெண்டில் ஒன்று வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்றைக்கி நாலாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பரோட என்ன நம்பர் மேட்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே நம்பர் தான் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். ஈஸியாக ரெண்டு செட்டு எடுத்து ப்ளே பண்ணியிருக்கலாம். ஸோ இதுதான் ஸ்மார்ட்டாக எடுத்து ப்ளே பண்ணுறது. அப்படி இல்லைன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் நாற்பத்தி ஒன்று மட்டும் தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணலாம். ஸோ இந்த ஐடியாவை தான் நான் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, பொறுமையாக நீங்கள் யோசித்து எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். இவ்வளோ செட்டு நம்ம விளையாடணுமானா அதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணணும்னா நீங்கள் வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் நல்லா கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் அது புரியும். அப்படி புரிஞ்சால் மட்டும்தான் மிஷின் நம்பர் எடுத்து கொடுக்குறப்ப உங்களுக்கு இதுவும் மேட்ச் ஆகும். ஏன்னா மிஷின் நம்பர் எடுத்து கொடுத்தப்ப நம்ம பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? இன்னொரு நம்பர் வந்து ஐநூற்றி நாற்பதுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம், பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். இது ரிப்பீட்டாக வந்திருக்கு. கண்ணை மூடிட்டு போட்டிருக்கலாம். ஆல் போர்டில் வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு, ஏபிபிசிஎஸ்சியில் வந்திருக்கு சொல்லி கண்ணை மூடிட்டு நீங்கள் ஆயிரம் செட்டு கூட வச்சு வின் பண்ணியிருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்காக தான் நான் சொல்கிறது, நம்ம சொல்கிற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கரெக்டாக கேளுங்க. நம்ம என்ன கொடுக்குறோம், என்ன மாதிரி சொல்கிறோம், எந்த மாதிரி போர்டு வரும்னு சொல்கிறோன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து ப்ளே பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளே அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு நான் இப்போ கொடுக்குற கெஸ்ஸிங்கும் மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுக்குற கெஸ்ஸிங்கும் ரெண்டும் நீங்கள் வந்து மேட்ச் பண்ணணுன்னா நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கேட்கணும். ஃபுல்லாக ஒரு லைன் விடாமல் நம்ம என்ன சொல்கிறோமோ ஒரு வார்த்தை விடாமல் கேட்டிங்கன்னா மட்டும்தான் அது வந்து ஈஸியாக இருக்கும் த்ரீ டி பாஸ் பண்ணுறதுக்கு. மற்றபடி நம்ம கொடுத்ததை அப்படியே எடுத்து போட்டால் நம்ம வந்து ஒரு பிசிஓ ஏபிசிஓ ஏதோ ஒரு நம்பர் பாஸ் பண்ணிடலாம். இருந்தாலும் நான் சொல்கிறது ஒரு த்ரீ டி வந்து வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் இந்த முயற்சி நீங்கள் எடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing போகலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பூரா வந்து வீடியோ பாருங்கள். சரிங்களா? மூணாயிரம் பேர் இருக்கிறீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் தான் பார்க்குறீங்க. ஸோ அதனால் வந்து வீடியோ பாருங்கள். சரி, ஜஸ்ட் ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். வின்னிங் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க. ஸோ நாளைக்கு உண்டான சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ரெண்டு ஜீரோ ஒன்பது ஒன்று அஞ்சு, பி போர்டில் ஏழு மூணு ரெண்டு எட்டு நாலு, சி போர்டில் நாலு ஆறு ஏழு மூணு ஒன்பது ஒன்று. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இதை நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இப்போ டைம் ஆயிடுச்சுனாலும் ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ எட்டுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். ஸோ அடுத்துல அதில் இது இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிடுறேன். அஞ்சாம் நம்பர் ரிப்பீட் அப்படியே வருது. புரியுதுங்களா? ரெண்டுலேயும் அஞ்சாம் நம்பர் தான் அடிச்சிருக்கு. இங்கேயும் அஞ்சு, இங்கேயும் அஞ்சு தான் அடிச்சிருக்கு. ஸோ அப்படியே ஒரு அஞ்சு வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்ட். பி போர்டில் ஏழு மூணு ரெண்டு எட்டு. சரிங்களா? ஸோ எட்டு ரெண்டு போர்ட்லேயும் வருது. பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டாம் நம்பரும் வருது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் ஃபில்டர் பண்ணி எடுக்க சொல்கிறேன். சி போர்டில் நாலு ஆறு ஒன்பது ஏழு மூணு ஒன்றுன்னு வந்திருக்கு. ஸ்பெஷல் சி போர்டு பார்த்து நம்ம சி போர்டு மேட்ச் பண்ணலாம். ஸோ ஸ்பெஷல் சி போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? எட்டு ஒன்று நாலு ஏழு ஒன்பது சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். ஒன்பது எல்லா ட்ரிப்புமே எல்லா டைமுமே வந்து அடிச்சிருச்சு. பட் இருந்தாலும் எல்லா போர்ட்லேயும் ஒம்பது இறங்கியிருக்கு, அடிச்சிருக்கு. இப்பயும் மேட்ச் ஆனிச்சு. அதை விட்டுட்டு நான் சி போர்டில் மட்டும் ஒன்பதாம் நம்பருக்கு நான் போகிறேன் நான். ஸோ அதனால தான் இங்கே கொடுத்துருக்கேன். சப்போர்ட்டில் கொடுத்த நம்பர் தான் நான் கீழே இறக்கியிருக்கேன். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று நாலு ஏழு. சரிங்களா? ஒன்பது ஒன்று நாலு ஏழு உள்ளே வரும். நம்ம பழைய இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு நாலு ஒன்று, இன்னும் மூணு ஆறு மட்டும்தான் இருக்கும். அதில் நம்ம எந்த நம்பர் வரும், எது அதிக இம்பார்ட்டன்ஸ்ன்னு பார்த்து நம்ம எடுத்து ப்ளே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சி போர்ட் கொஞ்சம் கொடுக்குறேன். சி போர்டில் நாளைக்கு நான் எதிர்பார்க்குற நம்பர் கண்டிப்பாக வந்து ஒரு நாலாம் நம்பர், தவறுனா ஆறாம் நம்பர். சரிங்களா? நாலு ஆறு ஒன்பது இந்த மூணு நம்பருக்கு நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா அந்த மூணு நம்பரில் தான் ஒரு நம்பர் வர மாதிரி தெரியுது. தெளிவாக சொல்லிடுறேன், இந்த மூணு நம்பரில் தான் ஒரு நம்பர் வரணும். ஒரு வேளை மிஷின் நம்பர் வந்துட்டால், சரிங்களா, மிஷின் நம்பரில் இது இறங்கிருச்சு அப்படின்னா அடுத்த நம்பருக்கு நம்ம ஜம்ப் ஆகி பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது மூணு, அடுத்ததாக வந்து ஒரு நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு மூணாம் நம்பர் போகலாம். சரிங்களா? மூணு ஏழு இருக்குது. ஏழாம் நம்பர் விட்டுட்டோம், ஏழு இருக்குது. இதுதான் இதுதான் நான் சி போர்டில் வந்து உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணுற நம்பர். ஒரு நம்பர் நான் குறைச்சிருக்கேன், எட்டாம் நம்பர் விட்டுட்டேன். ஸோ அந்த எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டில் இங்கே வருது. ஸோ அப்படிங்கிறப்ப நீங்கள் ஸ்மார்ட்டாகவும் ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம ஏ போர்டில் எட்டு கொடுத்துருக்கோம், நம்ம பி போர்ட்லேயும் எட்டு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து அந்த ரெண்டு போர்டில் இல்லைனா எட்டாம் எட்டாம் நம்பர் அப்படி இங்கே இறங்கலாம். ஏன்னா எட்டாம் நம்பர் வந்து ஒரு பெண்டிங் நம்பர். ஸோ அப்படி வச்சு நீங்கள் எட்டாம் நம்பர் இங்கே வைக்கலாம். சரிங்களா? எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர்ன்றதுனால அதுக்கு நாளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா, நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, என் கணக்கில் சி போர்டில் அது வரல. பட் இருந்தாலும் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே நமக்கு ஏ போர்ட்லேயும் மேட்ச் பண்ணியிருக்கோம், பி போர்ட்லேயும் மேட்ச் பண்ணியிருக்கோம். அப்போ இதில் தான் வரும்னு எல்லா எட்டாம் நம்பர் வைப்பாங்க. அவங்க தூக்கி சி போர்டில் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படின்றதுனால அந்த மாதிரி ஒரு குருட்டுத்தனமான ஒரு இதில் நம்ம பண்ணோம். அவங்க எந்த அளவுக்கு வளர்ச்சி உருட்டுறாங்களோ அந்தளவுக்கு நம்மளும் வந்து கொஞ்சம் பிரெயினை யூஸ் பண்ணி இது பண்ணால் மட்டும்தான் நம்மளால் இது பண்ண முடியும். சரிங்களா? இப்போ நம்ம பிசி பார்த்தலாம். ஸோ நான் நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஒன்பது நாலு, ரெண்டாம் நம்பர் ஒன்பது ரெண்டு, இருபத்தி ஆறு, அறுபது, எண்பத்தி ஏழு, நாற்பத்தாறு, முப்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஒன்று இந்த மாதிரி தான் வந்திருக்கு. நம்ம ஒரு ஆல்போர்ட் நம்பர் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஆல்போர்ட் பார்த்துடலாம், ஆல் போர்டு பார்த்துடலாம். சரிங்களா? ஆல் போர்டு வந்து ஆக்சுவலி நான் ஏழுன்னு போட்டிருந்தேன், அப்புறம் ரெண்டுன்னு மாற்றுறேன். சரிங்களா? ஒன்பது ஏழுன்னு கொடுத்துருந்தேன், பட் ஒன்பது ரெண்டுன்னு போடுறேன். ஏன்னா நாளைக்கு இதுலேயும் இப்பயும் சொல்கிறது டூ இன் ஒன் கண்டிப்பாக வந்து ஒரு போர்டில் இருக்கும். ரெண்டு போர்ட்லேயுமே அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் ஏழாம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன், அதை வந்து நான் இப்போ ரெண்டாம் நம்பராக நான் மாற்றிருக்கேன். ஏன்னா ரெண்டாம் நம்பர் எல்லா போர்ட்லேயும் வருது, கண்டிப்பாக ஏ போர்டில் இறங்குற மாதிரி இருக்குது நாளைக்கு ஷோராக ஷோர். அதாவது அது எப்படி சொல்கிறதுன்னா, கண்டிப்பாக ஒரே ஒரு ரெண்டாம் நம்பர் வந்து இறங்குனா அது ஏ போர்டில் தான் இறங்கணுன்ற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக சொல்கிறேன். அதனால் ஆல் போர்டில் கொண்டு வந்தால் கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பரும் கேமில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பருமே ஒரு டூ இன் ஒன் இல்லை, ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரிசல்ட்டில் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ திரும்ப நான் சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பூரா வீடியோ வந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இதை வந்து இது யூஸ் பண்ணிக்கிட்டோம், அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்ன்றதுனால நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? திரும்ப திரும்ப இன்னொரு ஒரு கொஸ்டின் நமக்கு எப்பயுமே நம்ம வந்துட்டுருக்க கமெண்டில், வாட்ஸ்அப் சேனல் எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னு. நான் அதனால தான் வீடியோ அந்த நான் கமெண்ட் பண்ணுறதே இல்லை. பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், நான் இன்னொரு ட்ரிப் சொல்லிடுறேன். வீடியோ ஃபுல்லாக கேட்குறவங்க யாரும் அந்த கமெண்ட் வந்து அந்த மாதிரி கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா வீடியோவில் நம்ம சொல்லிடுறோம்.
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அது ஒரு வாட்ஸ்அப் சேனல். அதில் வந்து நான் வந்து போஸ்ட்டு மட்டும் தான் எடுத்து போடுவேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வின்னிங் வந்ததுக்கப்புறமேட்டு தான் நம்ம அந்த வீடியோவே போடுவோம் அப்படின்றத நான் தெளிவாக ஒரு நூறு ட்ரிப்பில் ஒரு ஆயிரம் ட்ரிப்பு நான் சொல்லிட்டேன். திரும்பவும் அதே கேட்குறீங்கன்னா அவங்க பூரா வீடியோ ஃபுல்லாக பார்க்காதவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ ஃபுல்லாக வீடியோவை லைன் நம்ம சொல்கிற வார்த்தையை ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டாங்கன்னா அவங்க அந்த அந்த கொஸ்டினே கேட்க மாட்டாங்க. ஸோ அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போகிறாங்க, அப்படி பார்க்குறாங்க அவங்களுக்கு அப்படின்றவங்களுக்கு அது வந்து இந்த விஷயத்தை எத்தனை ட்ரிப்பு நம்ம சொல்கிறது, சரிங்களா? இதனால் ஒரு நிமிஷம் போகிற டைம் நம்ம வந்து வேறு நம்பர் வேறு விஷயத்தை பேசிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறதில்ல பண்ணுறதில்லன்றதை நான் சொல்கிறேன். நான் ஏன் சொல்கிறேன்னா நான் தப்பாக எடுத்துக்க வேணாம், நீங்கள் ஏங்க பண்ண மாட்டேன்றீங்க நீங்கள் கேட்க வேண்டாம். இருந்தாலும் நான் சொல்கிற ஒரு விஷயம் அதுதான், சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாளைக்கு ஏ போர்டில் கன்ஃபார்ம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் ஷூராக நாளைக்கு போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் இருக்குது, சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், ரெண்டாம் நம்பர் இருக்குது. ஸோ ஜீரோவும் அதிக இடத்துல வருது. ஸோ அடுத்தபடியாக போகிறது நான் ஒரு எட்டாம் நம்பர் போகிறேன், சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் தான் ஏ போர்டில் கொடுத்துருக்கேன். நமக்கு பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் நாலு நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுங்க, சரிங்களா? நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஸோ அதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக போகலாம், சரிங்களா? ஏழு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு நாலுன்னு இருக்குது, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மூணாம் நம்பர். ஸோ இன்னொரு நம்பர்னால் நான் எட்டு அந்த மாதிரி போகல, எட்டு இருக்குது, ஆனால் எட்டு தான் வந்து அடுத்தது வர மாதிரி தெரியுது, சரிங்களா? எட்டு, சரிங்களா? இந்த மூ இந்த இதில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். நான் மூணு நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன், ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ சி போர்டு நம்ம மார்க் பண்ணிடலாம். சி போர்டில் நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தாறுக்கு கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ஆறாம் நம்பர் இருக்கிறதுக்கான சரி நாலாம் நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகங்க, சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா ஒரு நாலு இன்றைக்கி இறங்கியிருக்கு. ஸோ அப்படின்றதுனால சொல்கிறேன். ஸோ அதேமாதிரி ஆறு ரிப்பீட் வரலாம், சரிங்களா? எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டார் தான் கொடுக்குறேன். ஸோ என்னோடய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதனால தான் அங்கே மேலே சப்போர்ட் கொண்டு போயிருக்கேன். ஒரு ஒன்றாம் நம்பர் விட்டாச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம ஒன்பது கொண்டு வரோம், ஒன்றாம் நம்பர் விட்டோம், சரிங்களா? ஸோ அடுத்தபடியாக நான் வந்து இன்னொரு இது போகிறேன் அப்படின்னா இந்த ஏழாம் நம்பருக்கு நான் போகிறேங்க. ஏன்னா ரெண்டு ஏழு கொஞ்சம் அதிகப்படியான கணக்கில் வருது. ஸோ இருக்கிற அஞ்சு நம்பரில் நான் நாலு நம்பர் மார்க் பண்ணிட்டேன், சரிங்களா? நாலு ஆறு ஏழு மூணு ஒன்பதுன்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு நமக்கு, சரிங்களா? ஒரு ஒன்றாம் நம்பர் மட்டும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஸோ ஒன்றாம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஒன்று எட்டு அப்படின்றத உங்கள் சாய்ஸில் விட்டுறேன் நான், சரிங்களா? ஒன்று எட்டு your choice, சரிங்களா? உங்கள் சாய்ஸில் வந்துச்சு அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். ஏன் மிஷின் நம்பர் வந்து சொல்கிறேன்னா இந்த நம்பர் இறங்கிட்டால் நாளைக்கு இந்த இந்த அடுத்து அடுத்து இருக்க அந்த பெண்டிங் நம்பர் இறக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு ஒரு ஒன்பதாம் நம்பர் இறங்கிருச்சு அப்படின்னா அடுத்தது ஒன்றாம் நம்பர் தான் இறங்கும், சரிங்களா? மீதி இருக்க இந்த ஏழு மூணில் ஏதாவது ஒரு நம்பர் இறங்கிருச்சுன்னா எட்டாம் நம்பர் தான் இறங்கும், சரிங்களா? அதையும் தெளிவாக சொல்லிவிட்டு அதுக்காக தான் வீடியோ ஃபுல்லாக பார்க்க சொல்கிறது, சரிங்களா?
ஸோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு இதுக்கு வந்து நான் ஒரு ஒன்பதாம் நம்பர் ஃபஸ்ட்டு போகிறேன். அடுத்தது வந்து ரெண்டாவது ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா இது மூணாவது ஆப்ஷன். ஸோ நாலாவது ஆப்ஷனாக போகிறேன். ஸோ நாலாவது ஆப்ஷனாக போகிறேன். ஸோ இன்னொன்று வந்து உங்கள் சாய்ஸில் கொடுத்தது நான் ஒன்று எட்டு கொடுத்துருக்கேன். அதுக்கான ரீசன் ஏன்னு சொல்லிட்டேன். ஒன்பது அடிச்சிச்சுன்னா ஒன்றாம் நம்பர் வரும், சரிங்களா? ஒன்பது மிஷின் நம்பர் அடிச்சிட்டா ஒரு ஒன்றாம் நம்பர் வரும். ஏன்னா அந்த ரிசல்ட் அப்படி தான் மேட்ச் ஆகுது. ஒருவேளை ஏழு மூணு அடிச்சிருச்சுன்னா ஏழு மூணு அடிச்சிருச்சுன்னா எட்டாம் நம்பர் வரும். அதனால் பார்த்துக்காங்க, மிஷின் நம்பர் வந்தால் இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் சி போர்டு வந்து மேட்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துக்கலாம். நம்ம வந்து ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது, சரிங்களா? ஒன்பது மூணு மூணு ஒன்பது. ஸோ பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர், ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர் வச்சு தான் மேட்ச் பண்ணியிருப்போம். அந்த வந்து ரீசனுக்காக சொல்கிறேன். தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தொம்போது அறுபத்தி நாலு நாற்பத்தெட்டு, சரிங்களா? இப்படி வரப்போ இந்த நாற்பத்தெட்டு வரப்போ நீங்கள் வேணால் ஒரு எண்பத்தி நாலும் போகலாம், சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சு. நான் ஒரு நம்பர் மட்டும் எடுத்து கொடுக்குறேன். ஸோ சரிங்களா? ஸோ எழுபத்தி ஒன்று எழுபத்தெட்டு இப்போ தான் நம்ம எழுபத்தெட்டு அடித்தது. சரி, இருந்தாலும் சொல்கிறேன், எனக்கு கணக்கில் வந்திருக்குனால எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, சரிங்களா? முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்கேன். இரநூத்தி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்கேன். நல்லா பாருங்கள், ஏ போர்டில் இது ஸ்ட்ராங்கு சொல்லியிருக்கேன். சி போர்டில் பெண்டிங் நம்பர். ஸோ ஏழாம் நம்பர் ஒரு போர்டு வரும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். சென்டர் போர்டு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர் இறங்குறதுக்கு இப்படி தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். அப்படின்னா ஆல் போர்டில் இந்த மாதிரி தான் வச்சு எடுக்கணும், சரிங்களா? இது வந்து ஏழு ஒன்று ஏழுன்னு லாஸ்ட்டாக அடிச்சிருக்காங்க. பட்டு நீ அப்படியே கொஞ்சம் மாற்றி அடிப்பாங்க இந்த மாதிரி. ஸோ பார்த்துக்கோங்க, ஒன்று ஏழு ஏழுன்னு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜீரோ எண்பத்தாறு இந்த நம்பரை தான் வந்து நம்ம வளைச்சி வளைச்சி கொடுத்துருப்போம். நம்ம சி போர்டில் மெயினாக கொடுத்துக்கிற நம்பர் இந்த நம்பர் தான் கொடுத்துருப்போம். அது அப்படியே ஒரு நம்பராக வருது, பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஆறு ஆறு நாலு, சரிங்களா? இப்படி தான் மேட்ச் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு சண்டே சண்டே ஸ்பெஷலாக நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு த்ரீ டி தட்டி தூக்குவோம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாம் இங்கே கொடுக்குற விஷயங்களை நீங்கள் எடுத்து ஜஸ்ட்டு சும்மா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை தான் நீங்கள் லைட்டாக அப்படியே நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா போதும். ஒன்பது ரெண்டு கொடுத்துருக்காரு, அங்கே மிஷின் நம்பர் வந்தப்பறம் என்னத்தை எடுத்து கொடுத்துருக்காரு, ஒம்போதோட என்ன கொடுத்துருக்காரு, ரெண்டோட என்ன கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி தான் நீங்கள் மேட்ச் பண்ண வேண்டிய வேலை, சரிங்களா? அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக த த்ரீ டி தட்டி தூக்கலாம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நான் திரும்ப சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற நாளைக்கு எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.